இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திமுக ஆட்சி நடந்தாலும் அதிமுக ஆட்சி நடந்தாலும் கனிம வள கொள்ளை மட்டும் தடைப்படுவதே இல்லை என்று பாமக தலைவர் அன்புமணி விமர்சித்துள்ளார். இது குறித்த அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து கேரள மாநிலத்திற்கு நூற்றுக்கணக்கான லாரிகளில் கனிம வளங்கள் கொள்ளையடித்துச் செல்லப்படுகின்றன. இதற்கு எதிராக பொதுமக்கள் போராட்டம் நடத்தியும் கடத்தல்காரர்களை பிடித்துக் கொடுத்தும் அவர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க மறுப்பது கண்டிக்கத்தக்கது என்று அன்புமணி தெரிவித்துள்ளார். மேலும் கூடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட கட்டாஞ்சி மலை அடிவாரத்தில் உள்ள செல்வபுரம் பகுதியில் கடந்த 26ஆம் தேதி அதிகாலையில் கனிம வளங்கள் தோண்டி எடுக்கப்பட்டு 7 லாரிகள் மூலம் கேரளாவுக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதை அறிந்த அப்பகுதி பொதுமக்களும் கட்டாஞ்சி மலை காணுயிர் பாதுகாப்பு சங்கத்தினரும் கனிம வளங்களை கொள்ளையடித்துச் சென்ற லாரிகளை சிறைப்பிடித்து காவல்துறை, வருவாய்த்துறை, வனத்துறை, கனிம வளத்துறை ஆகியவற்றின் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அதன் அடிப்படையில் காவல்துறையினர் வந்து கடத்தல் லாரிகளை கைப்பற்றிச் சென்றனர். பிறகு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட இடத்தை இதுவரை திரும்பி கூட பார்க்கவில்லை என்று அன்புமணி சாடியுள்ளார். கனிம வள கொள்ளையை கண்டுகொள்ளாமல் இருப்பதற்காக மட்டும் கொங்கு மண்டலத்தில் பல்வேறு துறை அதிகாரிகளுக்கு ஆண்டுக்கு 1000 கோடி ரூபாய் வரை கையூட்டு வழங்கப்படுவதாக புகார்கள் எழுந்துள்ளன என்று குற்றம் சாட்டியுள்ள அன்புமணி, கனிம வள கொள்ளையை தடுக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க தவறினால் தமிழகம் முழுவதும் மாபெரும் போராட்டத்தை பாமக முன்னெடுக்கும் என்று எச்சரித்துள்ளார்.